கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சந்தோஷமாக இருக்கிறீங்களா? போன மாதத்தில் ஆண்டவர் நம்மோடு பேசின வார்த்தை, நான் உன்னை அதிசயங்களை காண செய்வேன் என்று சொன்னார். அதிசயங்களை செய்தாரா ஆண்டவர்? ஆமேன், செய்தார். என்னுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் எவ்வளவோ அதிசயங்களை செய்திருக்கிறார். ஆமாம், உங்கள் வாழ்க்கையிலும் ஆண்டவர் அதிசயம் செய்திருப்பார் என்று நம்புகிறேன். இந்த மாதத்தில் ஆண்டவர் நமக்கு ஒரு அருமையான ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார். பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 6வது வசனம் 7வது வசனம். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை சோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கு மேலான தெய்வ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். பிரியமானவர்களே, இந்த மாதத்தில் ஆண்டவர் நம்மிடம் அதிகமாக எதிர்பார்க்கிற ஒரு வார்த்தை, தெரியப்படுத்துங்கள். ஆண்டவர் நம்மிடத்தில் எல்லாவற்றையும் எல்லா காரியங்களையும் என் பிள்ளைகள் என்னிடத்துல சொல்ல வேண்டும், தெரியப்படுத்தணும். தெரியப்படுத்தினா தான் நான் செய்ய முடியும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உதாரணமாக பாருங்களேன், தன்னுடைய தாய் தகப்பன்ட்ட சின்ன வயசில் என்னெல்லாம் கேட்டிருப்போம்? ஸ்கூலுக்கு போகும்போது என்னெல்லாம் கேட்டிருப்போம் யோசித்து பாருங்கள். என்ன கேட்டாலும் தன்னுடைய தாய் தகப்பன் வாங்கி கொடுத்துருப்பாங்க, கட்டாயம் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி தான் நம்முடைய அப்பா ஏசப்பா, நீங்கள் என்ன கேட்டாலும் ஏசப்பா கொடுப்பாங்க. வசனம் அப்படி தான் சொல்லுது, என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் நான் செய்வேன் என்று சொல்லியிருக்கிறார். நீங்கள் ஜெபத்தில் விசுவாசத்தோடு என்ன கேட்டாலும் நான் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். கேளுங்கள் கொடுக்கப்படும் என்று சொன்னார். கேட்கிறவன் எவனும் பெற்றுக்கொள்கிறான். ஆண்டவர் இவ்வளோ வசனம் இவ்வளோ வார்த்தையை சொல்லியிருக்க நம்ம ஏன் கேட்கக்கூடாது? நம்ம ஏன் தேவனுக்கு தெரியப்படுத்தக்கூடாது? அதை தான் இன்றைக்கி ஆண்டவர் சொல்கிறார். இந்த மார்ச் மாதத்தில் தெரியப்படுத்துங்க. உங்கள் கவலைகளை சொல்லுங்கள், உங்கள் வேதனைகளை சொல்லுங்கள், உங்கள் பிரச்சனைகளை சொல்லுங்கள். சொல்லுங்கள். சொன்னாதான் ஆண்டவர் செய்வார். சொல்லாமலே எல்லாருக்கும் தெரியும் உங்களுக்கு என்ன செய்யணும், உங்களுக்கு என்ன பண்ணணும், எல்லாமே நம்முடைய ஏசப்பாவுக்கு தெரியுங்க. தெரியாமலாம் இல்லை. உங்களுக்கு என்ன வேணும்னு அவருக்கு நல்லாவே தெரியும். நம்ம வேண்டிக் கொள்வதற்கு முன்பதாகவே நம்ம என்ன ஜெபிக்க போகிறோம், என்ன கேட்க போகிறோம்னு அவருக்கு தெரியும். ஏன்னா அவர் தேவன், அவர் கடவுள். அப்புறம் ஏன் தெரியப்படுத்த சொல்கிறாரு? கேட்கணும். தான் வாயை திறந்து தேவனிடத்தில் கேட்டால் தான் கிடைக்கும். ஆமாம், வாயை திறந்து ஏசப்பாட்ட கேட்டோம்னா கட்டாயமாக ஆண்டவர் நமக்கு செய்வார். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல், ஒன்றுக்கும் ஒரு காரியத்துக்கும் எதுக்குமே கவலைப்பட வேண்டாம், எதுக்குமே கவலையே வேண்டாம். என்கிட்ட எல்லாவற்றையும் சொல்லுங்க. நான் உங்களுக்கு உங்கள் இதயத்தில் உங்கள் சிந்தையில் எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம், என்னுடைய சமாதானத்தை நான் உங்களுக்கு தருவேன் என்று தந்து அதை நான் காத்துக்கொள்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இந்த மாதம் முழுவதும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்க, கேளுங்க. குழந்தை இல்லையா? கேளுங்க. கற்பத்தின் கனியை கர்த்தர் கொடுப்பார். சுகம் இல்லையா? கேளுங்க, ஆண்டவர் சுகத்தை கொடுப்பார். குடும்பத்தில் சமாதானம் இல்லையா? கேளுங்க, குடும்பத்தில் ஆண்டவர் சமாதானத்தை கொடுப்பார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறீங்களா? சொல்லுங்க, அவர் ஆறுதலை கொடுக்கிறவர். இளைப்பாறுதலை தேவன் தருவார். சந்தோஷம் இல்லையா? ஒரே துக்கமாக இருக்கிறதா? வீட்டில் ஒரே துக்கம், ஒரே பலவீனம், ஒரே சண்டை. சொல்லுங்க ஏசப்பாட்ட. சொன்னால் அவர் எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றக்கூடியவர். எல்லாவற்றையும் மாற்றி நம்முடைய வாழ்க்கையில், உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தந்து பயங்கரமாய் கர்த்தர் நடத்துவார். ஆண்டவர் இந்த வருஷத்தில் நமக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தை, நான் உன் கூட இருந்து செய்கிற காரியங்கள் பயங்கரமாக இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார். மறந்துடாங்க, மறந்துவிட வேண்டாம். ஆண்டவர் நமக்கு கிரியை செய்யணும்னா நம்முடைய காரியங்களை, நம்முடைய எல்லாவற்றையும், எல்லா கவலைகளையும், எல்லா விதமான வேண்டுதலையும் தேவனுக்கு சொல்லணும், தெரியப்படுத்தணும். தெரியப்படுத்தும் போது கர்த்தர் இந்த மாதத்தில் நமக்கு வந்து பெரிய பெரிய அற்புதங்களை, அதிசயங்களை கர்த்தர் செய்ய போகிறார். பிரியமானவர்களே, மறுபடியும் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இந்த மார்ச் மாதத்தில் தேவனுக்கு உங்கள் காரியங்களை தெரியப்படுத்துங்க. இந்த மாதத்தில் ஆண்டவர் பூரண தேவ சமாதானம் நம்முடைய வாழ்க்கையிலே வந்து அமரும். கர்த்தர் நம்மோடு இருந்து நம் கரங்களை பிடித்து வழி நடத்துவார். ஆமேன்.